கால் எரிச்சல் இருக்காது. பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகரோடைய இம்பேக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்கவே இருக்காது. யூரினில் இருக்கக்கூடிய இம்பேக்ட் இருக்காது. படிப்படியாக குறையும். கால் எரிச்சல் இருக்காது மொத்தத்தில். அது வைப்ரேட்டர் வந்து தூண்டுதல் சக்தி உண்டு. அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு மானிட்டர். அந்த எலும்பாக இருக்கட்டும், அதில் சுற்றி இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளாக இருக்கட்டும். ஸோ இந்த கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா மேலே, அந்த கொழுந்தை மட்டும் நாலஞ்சு பிச்சு போட்டு காலையில் ஈவினிங் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா துவர்ப்புத்தன்மை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி ரிவைஸ் பண்ணுறதுக்கான ஒரு சக்தியும் ரத்தத்தை அழகாக கொடுக்கும். ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுனால வெரிகோசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சரியாகும். பம்பிங் ஆஃப் மெத்தட் ஹார்ட்டுக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் தாண்டி எல்லா உறுப்புகளுக்கும் ரீபேக் பண்ணக்கூடிய, பைபேக் பண்ணக்கூடிய அத்தனையுமே ரிவைஸ் ஆகக்கூடிய சக்தி இந்த ஒர்க் அவுட்டில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayan senthil kumar. இன்றைக்கி மருத்துவ பகுதி என்னென்னு கேட்டிங்கன்னா diabetes. இந்த diabetes வந்து பார்த்திங்கன்னா உலகமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம், ரிவைஸ் பண்ணுறதுக்கான விஷயம், அதாவது குறைக்கிறதுக்கு 1008 மெடிசன் இருந்தாலும் நம்மளோட பேன்க்ரியாஸை பார்த்திங்கனாக்கா எப்படி டெவலப் பண்ணி வைக்கிறது, எப்படி திருப்பி ரிவைஸ் பண்ணி வைக்கிறது, எப்படி ரீக்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய மெடிசன் இருந்தாலும் நம்ம அந்த ரீக்ரியேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவிலையும் இயங்கி தயங்க மறுக்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணால் கண்டிப்பாக இயங்க தொடங்கும். இதுதான் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். நம்மளோட பேன்க்ரியாஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்சுலினை சுரக்க வைக்கணும். சரி, இது ஒர்க் அவுட் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய சலைவாவே மிகப்பெரிய, இதை விட இந்த பேன்க்ரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய சலைவாவில் இருக்கக்கூடிய விஷயம் பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பேன்க்ரியாஸில் எந்த இன்சுலின் சுரக்கிறதோ அது இல்லாமல் போச்சுன்னா ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வாய் சலைவா, அது வந்து என்றைக்குமே சுரப்பு நிற்கவே நிற்காது, ஆனால் குறையலாம். ஸோ அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது? சலைவா எப்பொழுதுமே நல்லா இருக்கிறதுக்கு புளிப்பான நெல்லிக்காய், இதை மட்டும் வாரம் ஒரு தடவை diabetes பேஷண்ட் யாராவது இருக்காங்கன்னா, மீன்ஸ் இந்த சர்க்கரை குறைபாடு இருக்காங்கன்னா வாரம் ஒரு முறை நம்ம என்ன பண்ணுறோம், நெல்லிக்காவை கட் பண்ணி நாக்கில் வச்சுட்டு அப்படியே சப்பி அப்படியே வச்சுருக்கணும். முன்னு முழுங்கிட வேண்டாம். அந்த புளிப்பு தன்மையோடு, இப்போ சொல்லும் போது ஏன் நாக்கே ஊறுது, ஆனால் அந்த மாதிரி அந்த புளிப்போடு இருக்கும் பொழுது சலைவா நிறைய சுரக்க தொடங்கும். அதுவே நொறுங்கத்தினா 100 வயசுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இந்த இன்சுலின் சுரக்கலை பேன்க்ரியாஸில் அப்படின்னா இந்த இன்சுலினை வச்சு அழகாக 100 வயசு வாழ்ந்துட்டு போகலாம். இதுதான் வந்து சீக்ரெட். ஸோ இந்த சீக்ரெட்டையும் நான் இதுலேயே சொல்லிடுறேன். இந்த நெல்லிக்காய் ரொம்ப சிம்பிளாக, காஞ்ச நெல்லிக்காவும் சரி, காஞ்ச நெல்லிக்காய் பேக்கெட்டில் போட்டுக்கோங்க. டயபெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்க வெளியூர் போகிறாங்க, இல்லை டெய்லி என்ன பண்ணுறீங்கனாக்கா காலையில் ஒரு மாலையில் நெல்லிக்காவை நல்லா அப்படியே வாயிலே வச்சுக்கோங்க, அடக்கி வச்சுக்கோங்க. அந்த அப்படியே சலைவா சுரக்கும். சாப்பிடும் பொழுது நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் மென்று அந்த சலைவாவோடு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிவைஸ் பண்ணலாம் உங்களுடைய டயபெட்டிஸை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சீக்ரெட். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு ஒரு பாயிண்ட்ஸ், நம்மளோட பேன்க்ரியாஸை இயங்க வைக்கிறதுக்கு ஸ்டிமுலேஷன், தட்டி எழுப்பணும். ஒருத்தனை தூங்கும் போது தட்டி எழுப்புவோம் இல்லையா, அதே மாதிரி தான் பேன்க்ரியாஸ் ஏன் இயங்கலை, ஏன் அது வந்து ஒர்க் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அதில் ரத்தம் சரியாக போயிருக்காது, ரத்த ஓட்டம் சரியாக இருந்திருக்காது, எதாவது பிளாக் இருக்கும். அதனால் என்ன பண்ணும், சுருங்கி அதோட இயக்கத்தை இயங்காமல் வைத்து விடும். அதான் ஒரு விஷயம். அப்போ ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கான பாயிண்ட் வந்து நிறையா சொல்லியிருந்தாலும் இது சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கு, இதையும் டெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுண்டு விரல் 1 2 3 3 லேயர் இருக்குது பார்த்தீங்களா, 4 5, அஞ்சாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். அதாவது இங்கேயும் கவுண்ட் பண்ணுங்கள், 1 2 3 4 5. அது இந்த கார்னர், இந்த வெள்ளையும் கருப்புமா இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு அமுக்குனீங்கன்னா ஒரு பெயின் இருக்கும். நல்லா வச்சு இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பெயின் இருக்கும். இது சூப்பர் பாயிண்ட். அதாவது இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு கையாலேயோ இல்லை பேனால வச்சு நல்லா அழுத்துனீங்கன்னா அங்கே ஒரு ஊதக வலி இருக்கும், அதை ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். இதை பண்ணாலே போதுமான விஷயம், உங்களுக்கு பேன்க்ரியாஸ் ரிவைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ பாருங்கள், திருப்பி சொல்கிறேன், 1 2 3 4 5. அஞ்சாவது லேயர் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு மேடு மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல உங்கள் கையை வச்சு இப்படி அமுக்குங்க, இல்லைன்னா ஒரு பேனா வச்சோ இல்லை நகத்தை வச்சோ அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா வலிக்கும். அதுதான் அந்த வர்மா பாயிண்ட். இதை காலை மாலை எம்டி ஸ்டொமக்காக இருக்கும் பொழுது நீங்கள் சும்மா ஸ்டிமுலேட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா இன்சுலின் திருப்பி சுரக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதை நம்ம செஞ்சு கை கண்டு சில விஷயத்தை டெஸ்ட் ப்ரூஃபாகவே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. diabetes அது என்ன டைப் 1 டைப் 2 ஆக இருந்தாலும் பேலன்ஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சம் 90% வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெகுலரேஷன் பண்ணணும் காலை மாலை. அதுக்குன்னு போட்டு ஓட்டையே போட்டுறக்கூடாது. ஜஸ்ட் அதுக்கும் வர்மா பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் அதை அமுக்குனீங்கனாலே உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் டெய்லி பண்ண பண்ண அந்த பாயிண்ட் உங்களுக்கு சூப்பராக புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த சலைவாவை சுரக்க வைக்கிறதுக்கு நம்ம எப்படி நெல்லிக்காய் சொல்கிறோமோ அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுகர் பேஷண்ட்லாம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, நல்லா வாக் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வாக்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலில் இருக்கக்கூடிய கணுக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கணுக்கால்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நரம்புகளும் எல்லா உறுப்புகளுக்குமே போகக்கூடிய ஒரு நரம்பு. ஸோ பார்த்தீங்க என்ன பண்ணுறீங்க, நீங்கள் நடக்க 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 ஸ்டெப் அப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நடக்க நடக்க இந்த கணுக்காலில் இருக்கக்கூடிய வர்மா பாயிண்ட்ஸ்லாம் அந்த நரம்பு ஓட்டம் சொல்ல பாருங்க பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே ஒரு இயக்கத்தை பாசிட்டிவாக கொடுக்கும், ஸ்பெஷலாக கொடுக்கும். எந்தெந்த உறுப்புகள்லாம் இயங்கலையோ அதுக்கு தேவையான போஷாக்கம் சேர்த்து கொடுக்கும். அதனால தான் நீங்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒர்க் அவுட்டில் வந்து முக்கியமானது நடைப்பயிற்சின்னு சொல்லுவாங்க. உங்களால் நடக்க முடியல, எனக்கு அந்த டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நிற்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த கால் அந்த டோ அப் அண்ட் டவுன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஒரு படி, இந்த படியில் வந்து என்ன பண்ணுவாங்க, எட்ஜில் கையில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவாங்க, அந்த காலை மட்டும் இப்படி இப்படி பண்ணாலே போதுமான விஷயம். 25 25 பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வேளை என்ன பண்ணுறீங்கன்னா கையில் வந்து இல்லாமல் பண்ணீங்கன்னா ஸ்லிப் ஆகிடக்கூடாது. அதுவே என்ன பண்ணும், மணிக்கட்டு உடஞ்சிரும். நீங்கள் பாட்டுக்கு படியில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்லிப் பண்ணிங்கனாக்கா, வெயிட்டாக இருந்து ஸ்லிப் பண்ணிங்கனாக்கா டக்குன்னு என்னாகும், நொடிச்சு விட்ற மாதிரி ஆகிடும். அதுக்கு நீங்கள் கிரவுண்ட்லேருந்தே பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு க்ரிப்பு இருக்குது, நான் என்னால் கரெக்டாக பேலன்ஸ் பண்ண முடியுன்ற பட்சத்தில் இந்த படியை வந்து நீங்கள் வந்து படியிலேருந்து ஒரு எட்ஜில் வச்சு இப்படி இப்படி பண்ணுவாங்க, காலில் இப்படி பண்ணுவாங்க இல்லையா, அந்த டோ டேக் மட்டும் இந்த டைட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த செகண்ட் ஹார்ட்டுங்கிறத பார்த்திங்களா, அது தூண்டுதல் படும். மொத்தம் பாருங்கள், எல்லா இயக்கத்துமே ரிவைஸில் போகும் காலிலேருந்து பண்ணும் பொழுது.
ஸோ அப்போது பேன்க்ரியாஸும் ரிவைஸ் ஆகும். ஸோ ரத்தத்தை அழகாக கொடுக்கும், ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். இது பண்ணுறதுனால வெரிகோசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சரியாகும். பம்பிங் ஆஃப் மெத்தட் ஹார்ட்டுக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் தாண்டி எல்லா உறுப்புகளுக்கும் ரீபேக் பண்ணக்கூடிய, பைபேக் பண்ணக்கூடிய அத்தனையுமே ரிவைஸ் ஆகக்கூடிய சக்தி இந்த ஒர்க் அவுட்டில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கான விஷயம், நீங்கள் நிற்கிற இடத்துல நின்று என்ன பண்ணுறீங்கன்னாக்கா தான் தர அப்படின்னா காலை வந்து டோ வந்து பார்த்திங்கன்னா தூக்கி தூக்கி இறக்குனாலே போதுமான விஷயம். இந்த மணிக்கட்டு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன்ஸ் கால் மணிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் அத்தனையுமே சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ எல்லா உறுப்புமே, not only sugar, not only pancreas, உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் ரிவைஸ் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து clock wise anti clock wise எப்படி ரிவைஸ் பண்ணி கொடுக்குமோ, இரத்த நாளங்களை இழுத்து சுண்ட வைக்கும். அப்படி எப்படி சுண்டி தூக்கி விடும், டக்கு டக்குன்னு இழுத்து விடும் பார்த்தீங்களா. இந்த நெட்டி எடுத்தால் ஃப்ரெஷ் ஆகும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நரம்புகள் எங்கெங்கெல்லாம் முடிச்சாயிருக்கு, எங்கெங்கெல்லாம் பிளாக் ஆகிருக்கு, எங்கெங்கெல்லாம் உறுப்புகளுக்கு போகலையோ அத்தனைக்குமே நடந்தால் என்ன ஆரோக்கியம் தருமோ. ஏன் நடக்க சொல்கிறாங்க, ஒரே இடத்துல ஏன் ஜாக்கிங் போகிறாங்க, ஏன் போகிறாங்கன்னா அதுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இந்த மணிக்கட்டில் உண்டு. எங்கே மணிக்கட்டில்? கால் மணிக்கட்டு ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, கணுக்கால். அது ஏன் கணுக்கால் அப்படின்னு சொன்னாங்க கேட்டிங்கன்னா, எல்லா உறுப்புகளுக்கும் அணுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயம் அணுக்கால்னு தான் சொல்லணும் ஆக்சுவலி சொல்ல போனால். ஆனால் அந்த கணுக்காலில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அது கணுக்கால் ஒரு முட்டி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றி வைப்ரேஷன் ஒன்று இருக்குது. அது வைப்ரேட்டர் வந்து தூண்டுதல் சக்தி உண்டு. அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு மானிட்டர், அந்த எலும்பாக இருக்கட்டும், அதில் சுற்றி இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளாக இருக்கட்டும். ஸோ நடைப்பயணம் அவ்வளோ முக்கியம். முடியாதவங்க என்ன பண்ணணுன்னா படுத்துக்கிட்டே கூட காலை அப்படி கூட பண்ணலாம். முடியல எனக்கு பெட்சிக்காக இருக்கேன் அப்படிங்கும் போதே உட்காந்து பொறுமையாக இந்த காலை இப்படி இந்த டோ வந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கனாலே போதுமான விஷயம். கால் ரெண்டு கால் இருக்கு இல்லையா, இப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாலும் சரி, இல்லை என்னால் நடக்க முடியும்னாக்கா ஜஸ்ட் நடங்க. இல்லைன்னா காலையிலே நின்னதுக்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இப்படி பண்ணாங்கனாக்கா அவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். நீங்கள் வேணால் சுகர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணி பாருங்கள், அது கண்ட்ரோல் ஆகிறது கண் கூட போங்க படிப்படியாக படிப்படியாக. ஸோ இன்றைக்கி பண்ணிவிட்டு உடனே டக்குன்னு குறைஞ்சிச்சா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ரெகுலராக ஒரு 10-15 நாள் பண்ணிவிட்டு நீங்கள் மானிட்டர் பண்ணி பாருங்கள், அங்கே ரிவர்ஸ் ஆகிருப்பதை கண்டிப்பாக பார்க்கலாம். ஆக இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயம். நிறைய மருந்துகள் சொன்னாலும் இந்த மாதிரியான பாயிண்ட்ஸு, இந்த மாதிரி வர்மா பாயிண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக செயல்படுது. அதே மருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியம். கொய்யா இலை ரொம்ப முக்கியமானது. டைப் 1 டைப் 2 எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். கொய்யா இலை ஜூஸை வந்து அது ஃபீமேல் மேல் ரெண்டு பேருமே இந்த கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா மேலே, அந்த கொழுந்து மட்டும் 4-5 பிச்சு போட்டு காலையில் ஈவினிங் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா துவர்ப்புத்தன்மை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்துக்கும் இருக்குது. அதே மாதிரி ரிவைஸ் பண்ணுறதுக்கான ஒரு சக்தியும் கொய்யா இலைக்கு உண்டு. இந்த கொய்யா இலை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு டம்ளர் தண்ணி ஓகேங்களா, ஒரு 4-5 ரொம்ப முத்துன இலை இல்லாமல் அந்த கொழுந்துக்கு அப்புறம் இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஸ்டேஜ் மைல்டாக அந்த வெள்ளைத்தன்மை இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கொழுந்து கிடைச்சாலும் ஓகே தான். ரொம்ப முத்துனது இல்லாமல் நடுந்தரமாக இருக்கக்கூடிய கொழுந்தையில் ஒரு 4-5 பெரியவங்களுக்கு தானே ஒரு 4-5 இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இந்த கொய்யா இலையில் மட்டும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, டீ தூள் மாதிரி லைட்டாக கொதிக்க வச்சிடுறாங்க. நல்லா பாயில் பண்ணுங்கள். 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக மாற்றுங்க. அப்போ தான் ஃபுல்லாக, ஏன்னா அது ரஃப்பான ஃபைபர் கண்டென்ட் உள்ளது, அது அப்படியே ஃபுல்லாக வெளில எடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சுண்டை வச்சிட்டிங்கனாக்கா அந்த தண்ணியை மட்டும் காலையில் குடிச்சு பாருங்கள் எம்டி ஸ்டொமக்கில்.
உங்களுக்கு அந்த சுகர்னால் வரக்கூடிய அந்த சோர்வு, இந்த கண் வீக்கம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணிங்கெல்லாம் இங்கே பார்த்திங்கன்னா இந்த தண்ணிலாம் ஊறும், பார்க்குறதுக்கு அப்படியே கண் வந்து ஒரு ஒரு தக தகதன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதெல்லாம் இருக்காது. கால் எரிச்சல் இருக்காது. பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகரோடைய இம்பேக்ட் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் இருக்கவே இருக்காது. யூரினில் இருக்கக்கூடிய இம்பேக்ட் இருக்காது. படிப்படியாக குறைய கால் எரிச்சல் இருக்காது. மொத்தத்தில் இந்த கொய்யா இலைக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. பிளட் பியூரிஃபையர் கூட பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட், யூரினில் இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட், தேங்கி நிற்கக்கூடிய கழிவுகள் அத்தனையுமே கொய்யா இலை போயிடும். சுகர்னால் பாதிக்கப்படும் போது என்ன பண்ணுன்னா கேஸ்ட்ரிக் இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் வரும். இது எத்தனையுமே இருக்காது. நீங்கள் வந்து சுகர் பேஷண்ட்லாம் இருந்துக்கீங்க இல்லையா, சர்க்கரை குறைபாடு இருக்கவங்க, நீங்கள் மெடிசன்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, மருத்துவம் எடுத்துகிட்டிங்கன்னா இந்த கொய்யா இலை ஜூஸ் எடுத்துகிட்டு வரும் பொழுது கழிவுகள், மருந்தோட கழிவுகள் உள்ளே இருக்காது. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்துகிட்டே இருப்பீங்க. ஆக மொத்தத்தில் உடம்பை மானிட்டர் பண்ணக்கூடிய விஷயம், அந்த இன்சுலினை மானிட்டர் பண்ணக்கூடிய சக்தியும் இந்த கொய்யா இலைக்கு உண்டு. ஸோ இன்றைக்கி நிறையா கஷாயங்கள் இருந்தாலும் இந்த கொய்யா இலை இந்த மாதிரி கொஞ்சம், அதாவது சுருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சுருக்கி மட்டும் காலையில் எடுத்துகிட்டு வந்தாலே போதும். மாலை உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. மிக அற்புதமான ரிசல்ட் கொடுத்தது தான் இந்த மெத்தடும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.